முப்பத்தோரு லட்சம் தட்டில் வைத்து தரப்பட்ட வரதட்சணை, ஒரு ரூபாய் மட்டும் எடுத்த மணமகன் நெகிழ்ச்சி சம்பவம் என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வரதட்சணை பெறது வாங்குறது ரெண்டுமே குற்றம்னாலுமே தொடர்ந்து நடந்துகிட்டு தான் வந்துட்டு இருக்கு. வரதட்சணைக்கு எதிரான சட்டங்கள் கடுமையா இருந்த போதிலையுமே வரதட்சணைகள் தலை தூக்கி தான் வந்துட்டு இருக்கு. அத்தோட வாழ வேண்டும் அப்படின்ற கனவு காத்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய மனதிலையுமே பெருசா இருக்கு. இந்த நிலையில உத்தரப்பிரதேசத்துல ஒரு ஆச்சரியமான சம்பவம் நடந்திருக்கு. இந்த செய்தி தான் இணையத்துல இப்போ வைரலாவும் ஆகிட்டு இருக்கு. வரதட்சணையினால வன்முறை சம்பவங்கள், மனித இழப்பு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. தமிழகம், தென் மாநிலம் மட்டும் இல்லாம வட மாநிலங்கள்லயும் இந்த வரதட்சணை கொடுமை ரொம்ப பெருசாதாங்க இருந்துட்டு இருக்கு. சமீபத்துல உத்தரப்பிரதேச மாநிலம் மணமகள் பாத்தீங்கன்னா வரதட்சணை தரல அப்படின்றதுக்காக அவங்களுக்கு ஹெச்ஐவி தொற்று ஊசியை செலுத்தி இருக்காங்க மாமியார். இதனால உடம்புல தொற்று பரவி உடல்நலம் பாதிக்கப்பட்ட அந்த அப்பாவி மருத்துவமனையில உயிருக்கு போராடும் நிலையில இருந்துட்டு இருக்காங்க. இந்த கொடூரம் நடந்த அதே உத்தரப்பிரதேசத்துலதான் மனிதநேயமுள்ள மனிதர்களும் இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு சம்பவம் புரிய வந்திருக்கு. மணமகள் வீட்டார் பாத்தீங்கன்னா வரதட்சணை பணம் முப்பத்தோரு லட்சத்தை மணமகன் தனக்கு வேண்டாம்னு சொல்லி திருப்பி தந்து விட்டதாகவும் இந்த சம்பவம் தான் இப்போ வந்துட்டு டாக் ஆஃப் the டவுனா இருந்துட்டு இருக்கு. முஜஃபர் நகர் அப்படின்ற பகுதியில நக்வா அப்படின்ற கிராமம் இருக்கு. அங்க வசிச்சு வரக்கூடிய அவதேஷ் என்ற இளைஞருக்கு அதிதி சிங் அப்படின்ற பெண்ணை பார்த்து பேசி திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. கொரோனா நோயில தன்னுடைய அப்பாவை இழந்தவங்க இந்த மணமகள் அதிதி சிங். இவரை தான் அவதேஷ்க்கு பேசி முடிச்சிருக்காங்க. திருமணமும் தடபுடலா நடந்திருக்கு. திருமண நாள்ல பெண் வீட்டினர் வரதட்சணை முப்பத்தோரு லட்சத்தை வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. எல்லாமே நடந்திருக்கு. ஆனா மணமகன் அந்த பணத்தை வாங்கல. தந்தை இழந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய தொகையை கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பீங்க, எல்லாமே பண்ணியிருக்கீங்க, நான் இந்த வரதட்சணையை ஏத்துக்கலன்னு ஒரு ரூபாயை மட்டும் எடுத்திருக்காரு.
இந்த மாதிரி பசங்க எந்த ஊர்ல இருக்காங்கன்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி சம்பவங்கள் ரொம்ப பெருசா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய கருத்து என்னன்றதை தாராளமா நீங்க ஷேர் பண்ணலாம்.